உழவு எந்திரம் உழவு எந்திரம் அப்புடின்னா என்னதுமா? உழவு பண்ணுறதுக்கு ஃபார்மர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் மலேசியாலாம் போகலாம் விமானம் ஹெலிகாப்டர் உலங்கு வானூர்த்தி உலங்கு வானூர்த்தி ஆம்புலன்ஸ் எமர்ஜென்சி ஆன வண்டி அவசர ஊர்தி அவசர ஊர்தி ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணா வருவாங்க கார் காவல் வன் வாகனம் ஜீப் பொரிவண்டி ஒரி வண்டி ட்ரக் சுமரி ஊர்தி டம்ப் ட்ரக் இதுவும் சுமை ஊர்தி தான் ஆமா நம்ம வீடு எல்லாம் கட்டினா நிறைய திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரும் கல்லா ஆமா போட் படகு புல்டோசர் நிலச்சமணி நிலச்சமணி ரோடு எல்லாம் போடுறதுக்கு శిప్ కప్పల కరేన బారం తూకి క్రేన తోడర్వండి తోడర్వండి ஃபயர் ட்ரக் ஃபயர் ட்ரக் தீ வண்டி எதாச்சோ ஃபயர் பிராப்ளம்னா கால் பண்ணா இவங்க வந்து அணைச்சிட்டு போயிமா ஆமா ஏர் பலூன் வெங்காற்று மீனவை வெங்காற்று மீனவை அப்பறம் என்னதுமா சின்ன இதள அது ஓகந்தல

இப்பல் ஸ்கேட்டிங் போர்டு ஸ்கேட்டிங் போர்டு சறுக்கு பலகை சறுக்கு பலகை இது அதுவே சறுக்குதுல அதனால தான் சறுக்கு பலகைன்னு பேர் வச்சாங்க ஓகே இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க थैंक यू باي थैंक यू அடுத்த பார்க்கலாம்